தன்னை இணைத்துக் கொள்கின்றார்கள். ரணபாளையம் ஊராட்சியில் இருந்து திரு பன்னீர்செல்வம் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து பாரதிய ஜனதா கட்சியிலே தன்னை இணைத்துக் கொள்கின்றார்கள். திரு நடராஜன் அவர்கள், திரு பூபதி அவர்கள்.
அண்ணே அதிக நேரம் இல்லைங்கண்ணே, ரெண்டு கேள்வி கேளுங்கண்ணே, பதில் சொல்லிடுறேன். இந்த மக்களை எல்லாம் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில அதிமுகவும் திமுகவும் இருக்கிறதா நீங்க பாக்குறீங்களானே? மக்கள் எழுச்சி தன்னெழுச்சியாக பொதுமக்கள் வர்றாங்க. அவர்களே முடிவு செய்து விட்டார்கள், மோடி அவர்கள் 400 எம்பிக்களை தாண்டி வரணும்னு. அல்ல பத்திரிகை நண்பர்கள்ட்ட நான் கேட்கறது, நீங்களே களத்தை பாக்குறீங்க. சொல்ற கேள்விக்கு நான் அதுக்குன்னே பதில் சொல்லணும். டிஆர்பி ஏத்துறக்கு அவங்க பேசுறாங்கக்கா நான் ஏன் பேசுறேங்கண்ணே. களத்தினுடைய நிலவரத்தை நீங்களும் பாக்குறீங்க, நானும் பாக்குறேன். இன்னைக்கு சாதாரண பொதுமக்கள், அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள் களத்துக்கு வந்திருக்கின்றார்கள், விவசாய பெருமக்கள் வந்திருக்கின்றார்கள். இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க குறிச்சு வச்சுக்கங்கன்னா ரொம்ப பணிவன்போடு சொல்றேன், மக்களுடைய ஆதரவை வைத்து சொல்லுகின்றோம். தேசிய ஜனநாயக கூட்டணி கோயம்புத்தூர்ல குறைந்தபட்சம் 60% வாக்குகள் பெறும். அது வரைக்கும் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், நான் சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். தேசிய ஜனநாயக கூட்டணி குறைந்தபட்சம் 60 வாக்குகள் பெறும். அதனால இதுக்கப்புறம் இந்த கேள்விக்கு நான் பதிலே சொல்ல போறது இல்லைங்கண்ணா. நீங்க ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு கேளுங்க, நான் பதில் சொல்றேன். ஏன்னா திரும்ப திரும்ப அதே கேள்வி கேட்டு திரும்ப திரும்ப அதே பதில் சொல்றது என்ன இருக்கு? நான் என்ன பண்ண முடியும்? நான் சொன்ன கருத்து என் கருத்து, மக்களுக்கு தெரியும், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
10 வருஷமா அதிமுக ஆட்சியில் அதை விமர்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. 3 வருஷமா ஆட்சி திமுக மட்டும் என்ன காரணம்?
சரிண்ணே, தமிழ்நாட்டுல ஊழலை பத்தி பேசக்கூடிய முதல் அரசியல் தலைவர் யாருன்னு சொல்லுங்க. இல்லன்னே வேலுமணி. ஏன்னா எல்லாருமே எஸ்பி வேலுமணி வாழ்கன்னு தானே சொல்றாங்க. அவரை நான் சொல்ற கேள்வி கேளு, அவரை கொண்டு வந்து உட்கார வைங்க. 10 வருஷமா நான் நடக்கலின்னு சொன்னா அதற்கு யாரு காரணம் இருந்தா அவங்களுக்கு தானே உட்கார வைக்கணும். ஸ்மார்ட் சிட்டி என்னென்ன பணம் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கு, மத்திய அரசினுடைய பணம் என்னென்ன வந்திருக்கு, கான்ட்ராக்டர் யாரு, எஸ்பி வேலுமணியினுடைய பினாமி. இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னாரு, இதே கோயம்புத்தூருக்கு வந்து 2021 தேர்தல் பிரச்சாரத்தின் போது என்ன சொன்னாருங்க? நான் ஆட்சிக்கு வந்தா நடவடிக்கை எடுப்பேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன் அப்படின்லாம் சொன்னார். மணின்னு யாருக்கெல்லாம் பேர் இருக்கோ நடவடிக்கை எடுப்பேன். இப்ப ஏன் 2 பேரும் அன்கோ போட்டிருக்காங்க? ஏன் அன்கோ போட்டிருக்காங்க? சார்ஜ் ஷீட் எங்க போச்சு? தன்னுடைய திட்டங்களை கொள்ளையடிப்பதற்காக மட்டும்தான் கோயம்புத்தூருக்கு நாங்க கொடுத்தோம், இவங்க கொள்ளையடிப்பதற்கு மட்டும்தான் இவங்க பயன்படுத்துறாங்க. அதற்கு மட்டும்தான் 10 ஆண்டு காலம் நடந்துச்சு.
சார்,
ஐயா உடம்பு பார்த்துங்க.